வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசின் வேலைவாய்ப்பான தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் திருநெல்வேலியில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு எவ்வளோ காலி பணியிடம், என்ன சம்பளம் போன்ற தகவல்கள் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிறாலும் முழு தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தலைமை நீதித்துறை நடுவர் அவர்களின் அதிகாரத்துக்கு உட்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் காலியாக உள்ள பத்து அலுவலக உதவியாளர், பதினைஞ்சு இரவு காவலர் மசால்சி பணிக்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து பூர்த்தி செய்யப்பட்டு இன சுழற்சியின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் வந்து பூர்த்தி செய்து தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் திருநெல்வேலி ஆறு ரெண்டு ஏழு ஜீரோ ஜீரோ ரெண்டுங்க முகவரிக்கு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே விண்ணப்பம் வந்து சேரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன சுழற்சியின் அடிப்படையில் அலுவலக உதவியாளர் பத்து பதவிக்கும் இன சுழற்சியின் அடிப்படையில் விவரங்கள் விட்டுருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீர்மரபினர் இவங்களுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் உமன் நான் ப்ரியாரிட்டியில். அதுக்கப்புறம் backward class other than backward class முஸ்லீமில் நான் ப்ரியாரிட்டியில் ஒரு காலி பணியிடம், ஜென்ரல் டர்ன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, ஷெட்யூல்டு கேஸ்ட் உமன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, ஜென்ரல் டர்ன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசியில் பார்த்தீங்கன்னா சீர்மரபினர் முன்னுரிமை பெற்றவர்களுக்கு ஒன்று, பொதுப்பட்டி அதாவது ஜென்ரல் டேர்னில் உமன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா backward class other than backward class Muslim உமனில் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று. அப்புறம் பொது போட்டி முன்னாள் படை வீரர் அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று. அதுக்கப்புறம் ஆதி திராவிடர் அருந்ததியினர் பெண் முன்னுரிமையற்றவர் அவங்களுக்கு வந்து நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஸோ டோட்டலாக பத்து. அடுத்து பார்த்திங்கன்னா இரவு காவலர் மசால்சி நைட் வாட்ச்மேன் மசால்சிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன சுழற்சியின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டர்ன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று. அடுத்து ஷெட்யூல்டு கேஸ்ட்டு விடோ இவங்களுக்கு நான் ப்ரியாரிட்டியில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்துகிற எம் அது எம்பிசி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றும் சிறுமரபினர் முன்னுரிமையற்றவர் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா backward class other than backward class Muslim நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் ப்ரியாரிட்டியில் ஒன்று, ஷெட்யூல்டு கேஸ்ட் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, எம்பிசியில் பார்த்தீங்கன்னா சீர்மரபினர் அதில் ஒன்று, அதுக்கப்புறம் பேக்வேர்டு கிளாஸ் உமனில் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, ஜென்ரல் டர்ன் உமன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, பேக்வேர்டு கிளாஸ் ப்ரியாரிட்டியில் ஒன்று, ஜென்ரல் டர்ன் ப்ரியாரிட்டியில் ஒன்று, ஷெட்யூல்டு கேஸ்ட் உமன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ் இவங்களை பற்றி சீர்மரபினருக்கு பெண்களில் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று. அதுக்கப்புறம் backward class other than backward class Muslim நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று, ஜென்ரல் டர்ன் நான் ப்ரியாரிட்டியில் ஒன்று. டோட்டலாக இதில் ஒரு பதினஞ்சு. இவங்களுக்கான பே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க.
அலுவலர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே தான் பார்த்திங்கன்னா இரவு காவலர் மற்றும் மசால்ச்சி பணியாளர்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரம்பு பதினெட்டு டு முப்பத்தஞ்சு எஸ்சி ஏக்கு, எஸ்சிக்கு அதே தான், எஸ்டிக்கும் அதே தான், எம்பிசிக்கு முப்பத்தி ரெண்டு, பிசிக்கு முப்பத்தி ரெண்டு வரைக்கும், ஓசிக்கு முப்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இரவு காவலர் மசால்சி பணிக்கான கல்வி தகுதி விவரங்கள் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு இவங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு முப்பத்தஞ்சு எஸ்சிஏ எஸ்சி எஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. எம்பிசிக்கு முப்பத்தி ரெண்டு, ஓபிசிக்கு முப்பத்தி ரெண்டு, ஓசிக்கு முப்பது சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, வயது வயது வரம்பு, முகவரி மற்றும் ஜாதி சான்றிதழ் ஆகிய ஆவணங்கள் நகல்கள் சுய சான்றம் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேதிக்குள்ளே அப்புறம் பெறப்படுற விண்ணப்பங்கள், பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள், குறைந்தபட்ச கல்வி தகுதி இல்லாத விண்ணப்பங்கள், போதுமான சான்றிதழ் இணைக்கப்படலை அப்படின்னா லேட்டாக வர அப்ளிகேஷன் இது எல்லாத்தையுமே ரிஜெக்ட் செய்யப்படுங்கிற தகவல் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கொண்ட நீங்கள் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யவோ நேர்காணலை ஒத்தி வைக்கவோ நியமன அறிக்கை எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி ரத்து செய்யவோ இவங்களுக்கு வந்து அதிகாரம் உண்டு அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு சலுகைகள் நடைமுறையில் உள்ள அரசு ஆணைகள்படி வயதுப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு தபால் உரையில் ஒரு விண்ணப்பம் தான் இருக்கணும், அதற்கு மேலே இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க விவரங்கள் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் அனுப்பும் தபால் உரையின் மீது விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை தெளிவாக எழுதிருங்க, என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்ட்டு. எல்லா தகவலுமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. E court dot G O V dot in slash T N slash Tirunelveli என்ற இணையதளத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதனால் அஃபிஷியல் லிஸ்ட்டில் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர், தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், திருநெல்வேலி ஆறு ரெண்டு ஏழு ஜீரோ ஜீரோ ரெண்டு அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே கடைசி டேட்டு அதுக்குள்ளே அனுப்பிடுங்க. அப்புறம் இதுக்கான ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. தலைமை குற்ற நீதி நடுவர் நீதிமன்ற திருநெல்வேலி விண்ணப்ப படிவம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் என்னென்னு மேலே எழுதியிருக்காங்க. விண்ணப்பத்தின் பெயரில் உங்கள் சர்டிஃபிகேட் என்ன இருக்கோ அதே மாதிரி எழுதியிருக்காங்க. தந்தை கணவர் பெயர் எழுதிக்கோங்க. பிறந்த தேதி, கல்வி தகுதி உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதே கொடுத்துருங்க. இன சுழற்சி அடிப்படையில் உங்கள் என்ன கம்யூனிட்டி, ஜாதி, அதோட உட்பிரிவு இருந்துச்சுன்னு எழுதிருங்க. தேசிய இனம், மதம், பிறப்பிடம், திருமணமானவராக, நிரந்தர முகவரி, முன் அனுபவம், முன்னுரிமை கோருகிறார்கள், அதாவது பிரியாரிட்டியில் ஏதாவது வரீங்களா, ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவ படை வீரர் சார்ந்தவர், கலப்பு திருமணம் செய்து கொண்டவர். இதை ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று தேதிக்கு முன் அரசு பணியில் விடுவிக்கப்பட்ட அரசு பணியாளர்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த விவரங்கள் இருந்தாலும் கொடுத்துருங்க. அரசு பணியாளருக்கான நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது, அந்த அவங்களுக்கு கையகப்படுத்தப்பட்ட நபர்களாக இருந்தால், தாயகம் திரும் திரும்பியோர் பர்மா, இலங்கை மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து வந்தவர், தாய் மற்றும் தந்தை இழந்த மகன் மகள் இவங்களுடைய இதுக்கும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு அ அமைப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஊழியர்கள் குறைந்தபட்சம் ஆறு மாதத்திற்கு மேல் பணிபுரிந்திருக்க இருக்க வேண்டும். எல்லையோர பாதுகாப்பு பணியில் பணியில் இருப்பவர் குறைந்தபட்சம் ஆறு மாதத்திற்கு மேல் பணிந்திருக்க வேண்டும். இளைஞர் காவல்துறை குறைந்தபட்சம் ஒரு வருடம் காலம் பணிபுரிந்திருக்க வேண்டும். தமிழ் வழி கற்றவரா ஆம் எனில் உரிய சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளாரா ஆம் எனில் எண்ணை குறிப்பிடவும், உரிய ஆவண நகலை இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது எம்ப்ளாய்மெண்ட்டோட இது. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் மேல் காவல்துறை வழக்கு ஏதாவது நிலுவை உள்ளதா, அதை விவரம் இருக்குன்னா இருக்குன்னு, இல்லைன்னா இல்லைன்னு எழுதிருங்க. இணைக்கப்பட்ட சான்றிதழ் நகல்கள் விவரம் என்னென்ன சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு அந்த ஒன் டூ த்ரீல வரிசையாக எழுதிக்கோங்க. மேற்சொன்ன விவரங்கள் அனைத்தும் உண்மையானது என உறுதியளிக்கின்ற இந்த இடத்துல இடம் நாளை போட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பம் போட்டு ஒரு போஸ்ட் கவருக்குள்ளே அதோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட கவர் மேலே என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க எழுதிட்டு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அவங்களுக்கு அனுப்பி விட்ருங்க அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு. ஓகே, நம்மள இந்த வேலை வாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேலை வாய்ப்பு இல்லாத உங்களது நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் நீங்களும் சேர்ந்து ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்கும். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவும் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.